ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி. என் செல்லமே, இதை நீ கேட்ட 2 மணி நேரத்தில் உனக்கு ஒரு நல்லது நடக்கும். ஆம், நிச்சயமாக தவறவிடாமல் இந்த பதிவினை கேள். என் செல்ல பிள்ளையே, சில சமயங்களில் என்னை நீ கண்டுகொள்ளாமல் சென்றிருக்கின்றாய். உன்னிடம் முக்கியமான விஷயங்களை சொல்ல வேண்டும் என்று நான் வரும்பொழுது சில சமயங்களில் நீ கண்டுகொள்ளாமல் சென்றிருக்கிறாய் அல்லவா? இப்பொழுது உன்னிடம் பேசியாக வேண்டும் என்று உன்னை தேர்ந்தெடுத்து வந்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கை எதிர்பார்க்காத நேரங்களில் பல ஆச்சரியங்களை கொண்டு வந்து சேர்க்கும். எதிர்பார்க்காத நேரத்தில் சில எதிர்பார்த்ததை நடத்தியை கொடுக்கும். எதிர்பார்ப்புகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இது நடக்க வேண்டும், அது கிடைக்க வேண்டும், இறைவனின் துணை நமக்கு இருக்கின்றது, எல்லாம் நல்லபடியாக நடந்துவிடும் என்று மனதிற்குள் ஒரு நம்பிக்கை உனக்குள் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த நம்பிக்கை தான் உன்னை வாழ வைக்கும், வாழ வைத்து கொண்டும் இருக்கின்றது. தூக்கத்தை தொலைத்து வாடுகின்றாய் என் செல்லப்பிள்ளை. விரைவில் பிரச்சனைகளை தீர்த்து மன நிம்மதியையும் நல்ல உறக்கத்தையும் நான் கொடுப்பேன். பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுக்க நான் தான் வந்துள்ளேன் உன்னிடத்தில். உன்னுடைய ஆழ்ந்த உறக்கத்தின் பொழுது நீ மனதிற்குள் என்னை நினைக்கின்றாயோ அந்த விஷயங்களில் எல்லாம் தீர்வை கொடுக்கக்கூடிய உறக்கமாக அந்த உறக்கம் இருக்கும். அப்படிப்பட்ட உறக்கம் வராமல் தான் நீ தத்தளித்து கொண்டு இருக்கின்றாய். அதனால் உனக்கு பிரச்சனைகளை எப்படி சமாளிப்பது என்று தெரியவில்லை. என் பிள்ளையே, என்னுடைய தரிசனத்தை ஆனந்தமாக நின்று இரவிலேயே ஏற்றும் விடுவாய். இன்றிலிருந்து உன் வேதனைகளை அனைத்தும் படிப்படியாக அப்படியே குறைய தொடங்கிவிடும். ஆகவே எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய அளவிற்கு மிக பெரிய ஆற்றலையும் சக்தியையும் நான் உனக்கு கொடுப்பேன். ஆம், எப்பொழுதும் பிரச்சனைகளை கண்டு பயந்து ஒழியாமல், பயந்து நடுங்காமல் அதை எதிர்த்து செயல்படுத்தி தொடங்கு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நடக்கும், நல்லதுதான் நடக்கும். அதேபோல் பிரச்சனைகளை எப்படி கையாள வேண்டும், அதை எப்படி தீர்க்க வேண்டும் என்ற வழியை பற்றி யோசிக்க வேண்டுமே தவிர பிரச்சனைகளையே நினைத்து நினைத்து வருந்தி கொண்டு ஓரத்தில், வீட்டு ஓரத்தில் போய் உட்காரக்கூடாது. நீ எதிர்கொள்ளக்கூடிய அனைத்து திறன்களையும் உன்னுள் இருந்து நீ வெளிக்கொண்டு வர வேண்டும். உன்னிடம் திறமைகள் கொட்டி கிடக்கிறது என் செல்ல பிள்ளைக்கு, அதை வெளியில் கொண்டு வா. பிரச்சனை உண்டான நேரத்திலிருந்து சற்று யோசனை செய்து அந்த பிரச்சனைகளிலிருந்து எப்படி சமாளிக்கலாம் என்று உன் திறமைகளை வெளியே கொண்டு வா. உனக்குள் இருக்கின்ற சிறு சிறு பயம்தான் உன் பிரச்சனைகளை பெரிதாக நினைக்க வைக்கின்றதே தவிர, பிரச்சனைகள் சரிதான், எதையும் துணிந்து போராடி வென்று காண்பித்து விட முடியும் என்று நம்பு.
உனக்கு சக்தியை தருபவனாக இந்த முருகன் நான் இருப்பேன். பல தடைகளை தான் நாம் எதனால் வரை போக்கியுள்ளோம். இனியும் எந்த ஒரு தடையும் இல்லாமல் உன்னுடைய பாதையை நான் சரியாக்கப் போகிறேன். இதோ உன் முருகப்பெருமான் உனக்கு வழிகாட்டியாக இருக்கும் பொழுது எந்த ஒரு ஆபத்தும் துன்பமும் உன்னை சுலபத்தில் நெருங்கிவிட முடியாது. சிக்கல்களை எல்லாம் நினைத்து வருந்தி கொண்டிருக்காமல் அதை தீர்ப்பதற்கான வழியை தேடு. உனக்கு வழிகாட்டி நான். என்னை நம்பிக்கையோடு வணங்கி வருகின்றாய். எதற்கும் அஞ்சாமல் இருந்தால் போதும். ஆம் செல்லமே, உன்னுடைய உள்ளத்தில் ஓடிக்கொண்டிருக்கின்ற பல கேள்விகளுக்கு விடை ஒவ்வொரு நாளும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். நிம்மதியான உறக்கத்தையும் நல்ல ஒரு திருப்தியான வாழ்க்கையையும் நான் உனக்கு கொடுப்பேன் நிச்சயமாக. கவலைகளை எல்லாம் மனதில் போட்டு யோசித்து யோசித்து அவதிப்படாதே. உறக்கம் இல்லாமல் இருந்தால் உடல் நலம் கெடும். அதனால் அந்த கவலைகளை எல்லாம் மறந்துவிடு. அத்தனையும் இந்த முருகப்பெருமான் நான் பார்த்துக்கொள்வேன் என்று என்னை நம்பி என் மீது உன் பாரத்தை இறக்கு. இதோ உன்னுடைய மனக்குமுறல்களை எல்லாம் நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை நிர்கதியாக அப்படியே விட்டுவிட மாட்டேன். ஆம் செல்லமே, நீ நிம்மதியாக உறங்கினால்தான் இந்த முருகனுக்கு உறக்கம் வரும். உன்னை வீண் விமர்சனம் செய்தவர்களும் உன்னை கஷ்டப்படுத்தி பார்க்க வேண்டும் என்று நினைத்தவர்களும் தானாக உனக்கு இன்பத்தை அளிக்கக்கூடியவர்களாக மாறிவிடுவார்கள். ஆம், பகையாக இருந்தவர்களை எல்லாம் நட்பு பாராட்ட ஓடி வருவார்கள். என்னுடைய தரிசனத்தை பெற்ற நொடி முதல் உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் வெற்றியை காணும். ஆம் செல்லமே, உன்னுடைய கனவில் தோன்றி நான் தரிசனம் தருவேன். என்னுடைய காட்சி குறிப்பை உணர்ந்து நீ நடப்பாய். உனக்கான வெற்றி நிச்சயம் உண்டாகும். உன்னுடைய மனதை அழைப்பாய் விடாமல் ஒரு நிலைப்படுத்த, அலைபாய விடாமல் ஒரு நிலைப்படுத்து. என்னை முழுமையாக நம்பியிருக்கும் உனக்கு என்னுடைய கருணை பார்வையின் ஒளியால் உன் வாழ்க்கையை பிரகாசமாக்குவேன். அதிக அளவு ஆற்றலை, அதிக அளவு சக்தியை வெளிப்படுத்துவேன். உன் பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் நீயே தூசியாக கருதக்கூடிய நேரம் வந்துவிட்டது. இதுவரை எதுவும் நடக்கவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ, அதற்கான நிகழ்வுகள் நிச்சயமாக நடக்கப் போகிறது. வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உனக்கு ரெட்டிப்பாக கிடைக்கப் போகிறது. இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. நீ எதிர்பார்த்த அனைத்தும் நடக்கப் போகிறது. துன்பப்பட விடமாட்டேன் என் பிள்ளையை. சில நேரங்களில் வாழ்க்கையில் தடை ஏற்படுவது போல இருக்கும். ஆனால் அதை தடைகள் என்று தவறாக எடுத்துக்கொள்ளாதே. வெற்றிகளுக்கான படிக்கட்டுகள் என்று நினைத்துக்கொள். வாழ்க்கையில் நீ சாதிக்கணும். நீ சாதிப்பதற்கு நிறைய இருக்கிறது. ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் மட்டும் போதும். நமக்கு எப்போதும் எந்த சூழலிலும் வழிவகை உண்டு. சாமர்த்தியம், திறமை மற்றும் வாய்ப்புகளை முழுமையாக அறியாமல் இருந்து விடக்கூடாது. நமக்குள் இருக்கும் உள்ள சக்தியை வெளிப்படுத்தி காட்ட வேண்டும். ஆகவே உன் எதிர்காலம், உன் விருப்பம் எல்லாம் உன் கையில்தான் இருக்கிறது.
இந்த முருகப்பெருமான் உன்னை யார் முன்னிலையிலும் தாழ்ந்து போக விடமாட்டேன். உன் வாழ்க்கையில் இனி சந்தோஷம் மட்டுமே தான் இருக்கப் போகிறது. எட்டாத உயரத்தில் செல்லப் போகிறாய். உன் ஆசைகள் நிறைவேறப் போகிறது. எதை பற்றியும் சிந்திக்காமல் உன் லட்சியத்தை மட்டும் நினைத்து முன்னோக்கி செல். கடவுளின் படைப்பில் நீயும் திறமைசாலிதான் என்பதை மற்றவர்களுக்கு நீ புரியும்படி நடந்து காட்ட வேண்டும். பிறகு பார், பிறர் மதிக்கும்படி உன் வாழ்க்கை மாறிவிடும். உன்னை எப்போதும் குறைவாகவே நினைத்தவர்கள் உன் பெருமைகளை அறியும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை இனி சொர்க்கமாக மாறப்போகிறது. நீ நல்ல நிலைக்கு வந்துவிட்டாய். உன் பிரார்த்தனை ஒருபோதும் வீண் போகாது என் செல்லமே. திடீர் திருப்பத்தால் உன் வாழ்க்கை ஜொலிக்கப் போகிறது. இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. அதேபோல்தான் என் செல்லப்பிள்ளையே, ஒரு நாளும் எடுத்த முயற்சியிலிருந்து விடுபட நினைக்காதே. முழுவதுமாக அதில் ஈடுபடு. உன்னை இந்த அற்புதமான உலகிற்கு அறிமுகப்படுத்தியவன் நான் தானே. உன்னை நிச்சயமாக அனைத்திலிருந்தும் பாதுகாப்பேன். நீ எதற்காக காத்திருந்தாயோ அது உன் வாயிற்கதவை தட்டப்போகிறது. இதோ உன்னிடமிருந்து விட்டு சென்ற உறவுகள் உன் அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வரப்போகிறார்கள். உனது வாழ்க்கை ஒரு போராட்ட களம்தான். அதிலிருந்து இப்பொழுது மீண்டு வருகிறாய். உன் கர்ம பலன்களை முழுவதுமாக நான் ஏற்றுக்கொண்டேன். இனி என் செல்லப்பிள்ளை நீ உயரப்போகிறாய். அனைத்திலும் வெற்றி பெறப்போகிறாய். நான் நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். பயப்படாதே. எந்த நேரத்திலும் உன் மனம் வேதனைப்பட்டால் என் நாமத்தை உச்சரித்துக்கொள். முருகா ஓ முருகா போற்றி என்று சொல். உனக்கான அத்தனை விஷயங்களையும் உன் முருகப்பெருமான் செய்து கொடுப்பேன். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.